Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக ரிஷப ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் வக்ரமாகி அமர்ந்திருக்கார். இந்த மாசம் வக்ர நிவர்த்தியும் ஆக போறார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். மகர ராசியில சூரியனும் புதனும் அமர்ந்திருக்காங்க. கும்ப ராசியில சனி அமர்ந்திருக்கார். மீன ராசியில ராகுவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காங்க. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமாக அமர்ந்திருக்கார். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் இருக்கிறதுனால, சுக்கிரன் உச்சமானதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக தான் இருக்கும். போக போக சுக்கிரன் வந்து ராகுவோட பிடியிலிருந்து விலகும் போதுதான் சுக்கிரனால சுக்கிரன் உச்சம் அடைஞ்சதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து முழுமையா கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலை. இப்போ இந்த கிரக நிலையில ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி நிகழ்வுகளை கோள்கள் கொடுக்க காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். thulam. துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருஷமாவே வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழல்ல நம்மளை கொண்டு போகுதுன்னு தெரியாம ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே போயிட்டு இருக்கீங்க. அதுவும் போன மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய சூழ்நிலை வந்து அவ்வளோ சாதகமா உங்களுக்கு இல்லை. குரு எட்டுல மறைஞ்சதுல இருந்து நிறைய பொருளாதார பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதம் எப்படி இருக்கு? உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அந்தந்த இடத்துல இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்கள் ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நகர்கின்ற ஒரு கிரகம், பெயர்ச்சியாகின்ற ஒரு கிரகம். அதனால அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் நடந்துட்டு இருக்கு. மற்ற கிரகங்கள் பெரிதளவுல உங்களுக்கு கை கொடுக்கல. ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு ஒரு நல்ல பலன்தான், நல்ல இடம்தான் ராகுக்கு. கேது பன்னிரெண்டாம் இடமும் நல்ல இடம்தான். ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் ஃபேவரான இடம் இல்லை. முக்கியமா குரு எட்டுல மறைஞ்சிருக்கிறது பொருளாதார விஷயத்துல பல பின்னடைவுகளை துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. இதற்கு தீர்வு இந்த மாதம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த இந்த மாதம் ஒரு தீர்வு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் உச்சமாக இருக்கார். நீங்க ராசி அதிபதிங்கிறது நீங்க நீங்க ரொம்ப வலிமையா ஸ்ட்ராங்கா இருக்கீங்க இந்த மாதம். ஆனா முதல் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு சுக்கிரன் வந்து ராகுவோட பிடியில இருக்கார். அதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தாமதமாகவும் பலிக்க பலிக்கிறதுக்கு நீங்களே ஏதோ ஒரு சிக்கல்ல சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி உங்களுடைய மனசுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை சூழ்ந்து இருக்கும். அதற்கப்புறம் ஒரு பதினைந்து நாட்களுக்கு பிறகு நீங்க ரொம்ப வலிமை அடையிறீங்க. உங்களுடைய மனசு ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் தைரியமும் பண வலிமையும் மன வலிமையும் உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூப்பரா இருக்க போகுதுன்னு எல்லா ராசி பலன்லையும் சொல்லியாச்சு. அதனுடைய பலன் இன்னும் நடக்க தொடங்கலை. உங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சி வந்து அற்புதமான பலன்களை கொடுக்க காத்துட்டு இருக்கு. அதற்கு ஒரு முன்னோட்டமாக உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறது அமையுது. உங்களுடைய ராசி அதிபதி உச்சமா இருக்காருன்னா நீங்க ரொம்ப வலிமையா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப என்ன நடக்கணும்? நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும். நீங்க போட்ட ஆர்டர் தான் நடக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்தே ஏற்படுது. இந்த சுக்கிரன் வந்து உச்சமாகி அதே இடத்துல ஒரு நாலைந்து மாதங்களுக்கு இருக்க போறார். அதனால இப்ப இருந்தே உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்தே நீங்க நல்லா இருக்க போறீங்க துலாம் ராசிக்காரர்கள். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலையில இது வரைக்கும் பிரச்சனைகள் நிறைய இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து வேலையில ஒரு சுமூகமான நிலை, வேலை செய்யற இடத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, இது எல்லாமே நிலவும். வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இப்ப இருக்கு. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு வருமானமும் நல்லபடியா இருக்கும். கடன் வாங்குற சூழ்நிலையும் இருக்கும். கடன் வாங்கி வருமானம் வந்து இது எல்லாத்தையும் நல்ல செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். சுப செலவுகள் தான் அது. அதாவது ஒரு திருமணத்திற்கா இருக்கலாம், ஒரு கல்வி செலவா இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதுக்கா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சுற்றுலா பயணங்கள், இந்த மாதிரி ஒரு செலவுகள் தான் ஏற்படும். நல்ல செலவுகள் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களோட போட்டி போடுறவங்க எல்லாமே இந்த மாதம் உங்களோட சரணடைஞ்சிருவாங்க. உங்களுக்கு இசைவா நடந்துக்குவாங்க. போட்டி, பொறாமை இதெல்லாம் ஒளியிற காலமா இருக்கும். உங்களோட போட்டி போட்டவங்க கூட உங்களோட மோத முடியாதுன்னு ஒதுங்கிக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வலிமையான பேக்ரவுண்ட் உங்களுக்கு அமைய போகுது. சில பல நோய் தொந்தரவுகளும் உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருந்தால் அதில் ஒரு நெகட்டிவும் இருக்கு இல்லையா? அதனால சின்ன சின்ன நோய் தொந்தரவுகளும் ஏற்படும். அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கோங்க. சின்ன ஹெல்த் இஷ்யூவாக இருந்தால் கூட அதை தவிர்க்காம நீங்கள் அதை கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக உங்களுடைய வீடு, குடும்பம், வாழ்க்கை துணை இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, வீடு, குடும்ப உறவுகள் எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை தான் இருக்குது. ரொம்ப ஒரு சுமூகமான சூழ்நிலை இல்லைன்னா கூட ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது.
உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்களுக்கு ஒரு சில நல்ல காரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுடைய வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். நீங்க கடன் வாங்கியாச்சும் ஒரு வீடோ, ஒரு வாகனமோ வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. பிப்ரவரி பதினைந்துக்கு மேல குழந்தைகளால ஒரு சில தொல்லைகள் ஏற்படும். குழந்தைகளால ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். தந்தை வழி அமைப்புல பெரிய ஆதாயங்களை எதிர்பார்க்க முடியாது. அவரால சில விரயங்கள் தான் உங்களுக்கு ஏற்படும். அவரால ஒரு உதவிகள் கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். துலாம் ராசிக்கார மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. புதன் உங்களுடைய நாலாம் இடத்துல இருக்கு. குருவோட பார்வை நாலாம் இடத்துக்கு விழுது. இது வந்து உங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப அற்புதமா எந்த தடையும் இல்லாம நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கிறதுங்கிறது குறிக்குது. இதே கண்டினியூ ஆகும் இந்த மாதமும் மாணவர்களுக்கு. அதனால மாணவர்கள் படிப்புல கவனத்தை செலுத்தி எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம படிக்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் போன மாதத்தை விட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாகவே இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.